Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கரூர் மாரியம்மன் கோவிலுடைய Vaigasi Thiruvizha எப்பொழுது, முக்கிய நாட்கள் குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை கம்பம் நடுதல், பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை பூச்சொரிதல், பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காப்பு கட்டுதல், இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை திருத்தேர், இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை கம்பம் ஆற்றுக்கு அனுப்புதல். ஸ்ரீ மகா சண்டியாக பெருவிழா பதினான்கு மற்றும் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழன் வெள்ளி நாட்களில் நடைபெற உள்ளது. அக்னி சட்டி அலகு குத்துதல் நிகழ்வு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கள் செவ்வாய் நாட்களில். பால்குடம் மாவிளக்கு இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆகிய நான்கு நாட்கள் நடைபெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.